வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். 2026ல கடக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சிறப்பா இருக்கும்?
கடகராசி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடம். கடகராசிக்காரங்க எப்படி வந்து எல்லாரையும் ஈர்க்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். இவங்க வந்து யாரையும் தேடி போகல, எல்லாருமே தேடி தான் வராங்க. தன்னுடைய தேவைகளுக்காக, தன்னுடைய செயல்பாடுகளை சரி செய்வதற்காக கடகராசிக்காரங்கிட்ட எப்படி வந்து ஒட்டுறாங்கன்னே தெரியாது. சுற்றி ஒரு கூட்டமே இருக்கும், கூட்டத்தோட இருப்பாங்க.
எப்ப பார்த்தாலும் கூட்டத்தோட இருப்பாங்க. சரி.
ஆனால் அந்த கூட்டம் எல்லாமே இவங்களை அமுக்குற கூட்டங்கிறத அவங்க உணரக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ வந்திருக்கு. அவங்க இவங்களை போட்டு அமுக்குறாங்க, இவங்களை போட்டு அமுக்கியிருக்காங்க.
ஓ, அந்த கூட்டமெல்லாம் வந்து தூக்கி விடுறது கிடையாது, அமுக்குறதுக்கு.
வாழ்க்கையில போட்டு அமுக்கி அமுக்கி தான் இவங்களை வந்து மேலே வரவிடாம இவங்களுடைய வளர்ச்சியை தடுத்துக்கிருக்காங்க. ஸோ இந்த 2026 நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுதுங்கிறத ஃபர்ஸ்ட் பாயிண்டா சொல்லலாம். வளர்ச்சி உண்டு. எத்தனை பேர் உன்னைய வச்சு கஷ்டப்படுத்தி உன்னைய வந்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அத்தனை பேர் நபர்களுக்கும் சரியான பாடத்தை கொடுத்து நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை உண்டுங்கிறத சொல்றோம். இதை வந்து நம்ம இந்த நம்மளோட கடகராசிக்கும் சொல்ல போறது என்னன்னா, ரெண்டு பாட்டா கிரகங்கள் வேலை பார்க்க போகுது. ஆமா, குரு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து ஒரு செயல்பாடும், குரு பகவான் தன்னுடைய பிடிச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தான். குரு பகவான் நம்மளோட கடகராசி தான் உச்சம் அடைகிறார். எப்ப நம்ம வந்து ஒரு ஒரு உங்களை வந்து ஒரு வீட்டில் போய் விடுறோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச வீட்டில் ரொம்ப நாள் இருப்பீங்களா, சந்தோஷமா இருப்பீங்களா, பிடிக்காத வீட்டில் இருப்பீங்களா?
புடிச்ச வீட்டுலதான் சார் இருக்கும்.
சந்தோஷங்கிறது பிடிச்ச வீட்டுக்கு தான் வரும்.
ஆமா.
அப்ப தன்னுடைய பிடிச்ச வீட்டுக்கு குரு பகவானே வரார். குரு பகவானுக்கே கடகராசிக்காரங்களை தான் பிடிச்சிருக்கு பார்த்துக்கோங்க.
சூப்பர்.
கடகராசிக்கு குரு பகவான் தான் மிகப்பெரிய ஆதிக்கம்.
குரு பகவான்.
சந்திரன் குரு இயக்கம் எந்த ராசியெல்லாம் இருக்கோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லி பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு போராட்டமான சூழ்நிலை இருந்தாலும் அவர்கள் வெற்றி பெற முடியுங்கிறதான் கணக்கு. ஸோ அப்போ கடகராசிக்காரங்களுக்கு பல சூழ்ச்சிகளை பல பிரச்சனைகளை கடந்து ஒரு வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் யாரெல்லாம் கடகராசிக்காரங்க பண்றாங்களோ எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வெற்றி பெறுவார்கள்னு சொல்லலாம்.
ஓகே. சோ அவங்களுக்கு கை கூடும்.
எழுதி கொடுத்துடலாம்.
ஓகே.
நல்ல ஒரு லெவல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டு பல முயற்சி எடுத்து வெளிநாடு போக முடியல, இல்லை வெளிநாட்டுல இருக்கேன் எனக்கான ஊதியம் கிடைக்கல, பிறந்த நாட்டை விட்டு வெளிநாட்டுல இருக்கேன் எனக்கான ஊதியம் கிடைக்கலன்னு சொல்லி ஒரு ஆர்வத்துடன் காத்திருப்பவர்களுக்கு உறுதியாக இந்த 2026 மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை தரக்கூடிய செயல்பாடுகள்லாம் கிரகங்களுடைய அமைப்புல நடக்க போகுதுங்கிறத பார்க்கணும்.
சோ கண்டிப்பா வெளிநாடு போயே தீருவாங்க.
வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்களும் வெளிநாடு உண்டு, அல்லது வெளி மாநிலத்தையாவது போய் பயணம் செய்வாங்கங்கிறத சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கிரகங்கள் இவங்களை நகர்த்தி கொண்டு வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும்.
அதே போல நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும்.
குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் குழந்தை கிடைக்கும்.
கண்டிப்பா முதல் குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு அற்புதமாக குருவுடைய பரிபூர்ண ஆற்றல் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ஓகே,
இரண்டாவது குழந்தைக்கும் காத்திருக்குங்க. முதல் குழந்தை கிடைச்சிருச்சுங்க, அவங்களுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு பெண் குழந்தை பிறந்தா ஆண் குழந்தையை எதிர்பார்ப்பாங்க, ஆண் குழந்தையா இருந்தால் பெண் குழந்தை ரெண்டாவது குழந்தையை எதிர்பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வருடம்.
சிறப்பு. பணம் எல்லாம் எப்படி சார்? பணப்புழக்கம் எல்லாம் எப்படி இருக்கும்?
பொருளாதாரத்துல ஒரு ஏற்றத்தை சந்திப்பாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. ரெண்டாம் இடத்துல கேது இருக்காரு, பணம் வரும், அதை தக்க வச்சுக்கக்கூடிய சூழ்நிலையை இவங்க உருவாக்கிக்கணும். ஆமா, தன வரவுகள் நன்றாக இருக்கும். அதை இவங்க கரெக்டான பாதை கொண்டு போறாங்களா, கரெக்டான சூழ்நிலைக்கு வச்சுக்கிறாங்கிறத பார்க்க வேண்டிய கட்டாயம் உறுதியாக உண்டு. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, கடன் சுமையிலிருந்து மீளுவதற்கான வாய்ப்பு உண்டு. கொஞ்சமாச்சும் குறைஞ்சிரும். ஒரு 70%, ஒரு 95% அவங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னா அதில் 70% அவங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பு தான் கிரகங்கள் இவங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத பார்க்குறோம்.
சிறப்பு. ஸோ படிப்பு ரீதியா கடகராசி அப்படின்னு சொன்னாலே அறிவுத்தன்மை அதிகமா இருக்கும். படிப்பு நல்லா படிப்பாங்க, எதனாலுமே கற்பூர புத்தி இருக்கும், ஈஸியா படிப்பாங்க, நல்லா புடிச்சுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. படிப்பு எப்படி இருக்கும் குழந்தைகளுக்கு?
அதாவது நீங்க சொல்றது வந்து எந்திரன் ரஜினி மாதிரி இருப்பாங்களான்னு தான் கேட்க வரீங்க.
ஆமா.
ஆமா, அதாவது பார்த்தோன்னே அதை ஈர்த்து கொள்ற சக்தி உண்டு அவங்களுக்கு. ஸோ அந்த சக்தி இப்போ கொஞ்ச நாளாக காணாம போச்சு. மீண்டும் நம்ம எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை கொண்ட நபர்களாக திகழணும்னு ஆசைப்படுறாங்க. அதற்கான ஒரு சக்திமான் மாதிரி தான் இவங்க சுழற்சியில வரப்போறாங்க. கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்கிறத சொல்ல முடியும். மாணவ செல்வங்களுக்கு இது ஒரு அற்புதமான வருடம். எந்த போட்டியில இவங்க வந்து எக்ஸாம் சம்பந்தப்பட்ட போட்டியில கலந்துக்கிட்டாலும் சரி, அல்லது விளையாட்டு போட்டியில கலந்துக்கிட்டாலும் சரி, தன்னுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய எந்த திறமையாக இருந்தாலும் சரி, உறுதியாக வெற்றியாளராக வருவாங்கிறத சொல்ல போறோம். இந்த 2026 கடகராசிக்காரர்கள் அரசியலில் ஈடுபட்டால் உறுதியாக மிகப்பெரிய ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு உண்டு.
ஆஹா. சோ கடகராசிக்காரர்கள் அரசியல்ல இருந்து ஒரு டாப் பொசிஷன் வந்துருவாங்க.
டாப் பொசிஷன் வருவாங்க.
ஓகே,
அடிப்படை தொண்டனா இருந்தேன் ஐயா, என்னை நான் பல வருஷமா தொண்டனாவே இருக்கேன், எனக்குன்னு ஒரு போஸ்டிங் கிடைக்காதுன்னா மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நான் இப்பதான் வந்து அரசியலில் உள்ள வர்றேன், எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்குமானா இப்ப ஒரு 100 பேர் இருந்தாலும் இவங்க மட்டும் தனித்துவமாக தெரிவாங்க. இவங்க வந்து இவங்க தலைமை வந்து எடுத்து இவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பாங்கிறத உறுதியாக சொல்ல முடியும்.
சிறப்பு. சோ கடகராசிக்காரர்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் நல்லது நடக்க போகுது. சோ அரசியலும் டாப்பா வருவாங்க, மாணவர்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சு. இவங்க இந்த விஷயத்துல, அதாவது கடகராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும்னா எந்த விஷயத்துல அவங்க ஜாக்கிரதையா இருக்கணும்?
நம்மளுடைய கடகராசி என்பவர்கள் இந்த வருடம் முழுவதும் 2026 முழுவதும் கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் வரையும் உறுதியாக மனதில் உள்ள ஒவ்வொரு செயல்பாடுகளையும் செய்து முடித்த பிறகு தெரியப்படுத்தினா நல்லது.
ஸோ மனசுக்குள்ள இருக்கிறத இதை பண்ணணும் அப்படின்னா வெளியே சொல்லக்கூடாது.
வெளியே சொல்லாம அவங்களுடைய மனசுல உள்ள விஷயங்களை வெளிப்படையாக சொல்லாமல் அவர்கள் கரெக்டான ஒரு சூழ்நிலையில இவங்க செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்கன்னா சக்சஸ் உறுதியாக உண்டு.
நான் இதை பண்ண போறேன்னு வெளியே சொல்லக்கூடாது.
முதல்ல முன்கூட்டியே சொல்லிட்டாங்கன்னா அதில் நிறைய கண்ணடிப்பட்டு அவங்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதே போல் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு, ஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். தன்னுடைய குடும்பம் ரகசியங்கள் ப்ளஸ் மைனஸ் எல்லார் வீட்லையும் இருக்க தான் செய்யும். அப்போ ஒரு வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை வருது, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் வாதங்கள் வருதுன்னா அதை வெளிப்படையாக தன்னுடைய உறவுகள்கிட்டயோ அல்லது நண்பர்கள்ட்டையோ வெளி நபர்கள்ட்ட சொல்லும் போது அதை பெருசாக பலூன் ஆக்கிடுவாங்க. சின்ன பலூனை பெரிய பலூனா ஊதி ஊதி பெருசாக்கிடுவாங்க, டப்புன்னு வெடிச்சிடும். அதே மாதிரிதான் இவங்க பிரச்சனையும் வெடிச்சிடும். அப்போ இவங்க வந்து தன்னுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை வெளிப்படையாக பேசுவதை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டணும். ஏன்னா இவங்க மனசுக்குள்ள எவ்வளவுதான் கஷ்டத்தை வச்சுக்கணுங்கிறக்காண்டி சொல்லிடுறாங்க. ஸோ இந்த வருடம் அதை கரெக்டான முறையில் பாதுகாத்தாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். அதே போல் இவங்க இந்த வருடம் உறுதியாக 2026 ஜனவரியில் எழுதி வச்சிடணும் ஆரம்பத்திலே, இந்த வருடம் எனக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக, என்னுடைய உண்மையான பொருளாதார விஷயங்களை ஏற்றத்தை சாதிப்பதற்காக மட்டுமே நான் செயல்படுவேன். மற்ற எந்த ஒரு விஷயங்களுக்கும் நான் என்னுடைய சிந்தனையவோ என்னுடைய செயல்பாடுகளையோ கொடுக்க மாட்டேன்னு எழுதி வச்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
சிறப்பு சார். சார், கடகராசிக்காரர்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. கடகராசிக்காரர்கள் 2026ல இந்த கடவுளை இறுக்கமா புடிச்சுக்கிட்டா அவங்களுக்கு எல்லா கஷ்டமும் நீங்கிரும், எல்லா செல்வமும் வந்து சேரும்னா எந்த கடவுளை இவங்க வணங்கணும்?
நம்மளுடைய கடகராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மரை பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், இவங்களுக்கான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், இவங்க ஒரு பாதுகாப்பான ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கோங்கிறத உணரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா இருக்கும். நம்மளுடைய லட்சுமி நரசிம்மரை சனிக்கிழமை சனிக்கிழமை போய் நம்மளுடைய கடகராசி என்பவர்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய செய்ய இவங்களுக்கான எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு கிடைக்கும், நல்ல மாற்றத்தை சந்திப்பாங்க.
சிறப்பு சார், நன்றி.
நன்றி.